எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9th பாலிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கண்டென்ட்டும் ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த பாக்ஸில் வந்து பார்த்தோம்னா நான் ஜஸ்ட்டு வந்து ரீட் பண்ணுறேன், நீங்கள் ஜஸ்ட்டு காது கொடுத்து கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே. ஃபஸ்ட்டு, பொ.ஆ.மு 500ஆம் நூற்றாண்டு ரோம் நாட்டின் முதலில் குடியரசு என்னும் சொல் வடிவமைக்கப்பட்டது. இச்சொல் வந்து பார்த்தோம்னா லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொது விவகாரம். அதாவது குடியரசு இதோடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொது விவகாரம். இது எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஓகே. அடுத்து இந்திய அரசியலமைப்பு நவம்பர் 26 1949ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜனவரி 26 1950ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 1950ஆம் ஆண்டை வந்து இந்தியா குடியரசு நாடாக வந்து பார்த்தீங்கன்னா மலர்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் நம்ம பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா நவம்பர் 26 1949. எப்போ நடைமுறைக்கு வந்தது? ஜனவரி 26 1950. ஓகே. அடுத்து மக்களாட்சி, அதாவது டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க. இது டெமோஸ் மற்றும் கிரெட்டியா என்னும் இரு கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. டெமோஸ் அப்படின்னா மக்கள் அப்படின்னும், கிரெசி அப்படின்னா அதிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பவர் ஆஃப் the people அப்படின்றது இதோடைய பொருள். ஓகேவா? ஃபஸ்ட்டு டெமோஸ் அப்படின்னா மக்கள், கிரெசி அப்படின்னா அதிகாரம், மக்கள் அதிகாரம் அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். ஓகே. அடுத்து மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் மேனாள் குடியரசுத் தலைவர் ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் வந்து மக்களாட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரையறையை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஆப்ரஹாம் லிங்கன். ஓகே. அடுத்து 1912-13ஆம் ஆண்டு புதுடெல்லியில் உள்ள இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹார்வர்ட் பெக்கர் என்னும் பிரிட்டிஷ் கட்டிடக் கலைஞர்கள் வடிவமைத்தனர். இக்கட்டிடத்தை 1921ஆம் ஆண்டு கட்ட தொடங்கி 1927ஆம் ஆண்டு முடிச்சிருக்காங்க. ஓகே, 21இல் கட்ட தொடங்கி 27 வந்து முடிச்சிருக்காங்க நம்ம புதுடெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய நாடாளுமன்றத்தை. ஓகேவா? அடுத்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகள் வந்து இருக்கும் இல்லையா, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ்யசபா, லோக்சபா அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட வந்து பார்த்தோன்னா ராஜ்யசபாவை மேலவைன்னு சொல்லுவாங்க, லோக்சபாவை கீழவைன்னு சொல்லுவாங்க. அடுத்து ராஜ்யசபா வந்து மாநிலங்களவைன்னு சொல்லுவாங்க, லோக்சபா வந்து மக்களவைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பொது தேர்தல். பொது தேர்தலை பொறுத்த வரைக்கும் 1920, அதாவது இம்பீரியல் கவுன்சில் என்னும் மத்திய சட்டசபைக்கு மாகாண சட்டசபைக்கும் தேவையான உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க 1920ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. 1920இல் பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. இதுவே இந்திய வரலாற்றின் முதல் பொது தேர்தல். பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் பொது தேர்தல் அப்படிங்கிறது எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா 1920. ஓகேவா? அடுத்து தமிழ்நாட்டில் சோழர் காலகட்டத்தில் குடவோலை என்னும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. குடவோலை என்னும் வழக்கப்படி கிராம சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். யாருடைய காலகட்டத்தில் அப்படின்னா சோழர்கள் காலகட்டத்தில். ஓகே. அடுத்து இந்தியாவில் ஜனவரி 25ஆம் நாளினை தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுறோம். தேசிய வாக்காளர் தினமாக இந்தியாவில் வந்து எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா ஜனவரி 26. ஓகேவா? குடியரசு தினம் வந்து ஜனவரி 26ன்னு கொண்டாடுவோம். இந்த தேசிய வாக்காளர் தினத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஜனவரி 25. ஓகேவா? நம்ம இதை ஈஸியாகவே நாம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து வாக்காளர் சரிபார்க்கும் காகித தணிக்கை சோதனை. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் வேட்பாளர்களின் பெயருக்கு எதிரில் உள்ள பொத்தானை அழுத்தி வாக்கு செலுத்தப்படுகிறது. ஒருவர் தாம் செலுத்திய வாக்கு சரியானபடி பதிவாகி உள்ளதா என்று தெரிந்து கொள்ளும் வாய்ப்பை 2014ஆம் ஆண்டு பொது தேர்தலில் தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியது. இதை ஆங்கிலத்தில் சுருக்கமாக VVPAT, அதாவது voters verified papers audit trail என்று குறிப்பிடுகிறார்களாம். 2014 நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக நோட்டா அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உலகில் நோட்டாவை அறிமுகப்படுத்திய 14வது நாடு இந்தியா. நோட்டா வந்து இந்தியாவில் எப்போ அறிமுகப்படுத்திருக்காங்கன்னா 2014. அது மட்டும் இல்லாமல் நோட்டாவை வந்து அறிமுகப்படுத்திய 14வது நாடும் இந்தியா தான். ஓகேவா? அடுத்து இந்திய குடியரசுத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய குடியரசுத் தலைவர் பின்வரும் உறுப்பினர்கள் கொண்ட தேர்தல் குழுமத்தினால வந்து பார்த்தோம்னா தேர்ந்தெடுக்கப்படுகிறாராம். பாராளுமன்றத்தின் இரு அவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மூலமாகவும், நெக்ஸ்ட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாகவும் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்களாம். இதில் முக்கியமாக பாராளுமன்ற இரு அவைகள் மற்றும் மாநில சட்டசபையில் நியமிக்கப்பட்ட நியமன உறுப்பினர்கள் இக்குழுவில் அங்கம் பெற மாட்டார்கள். நியமன உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடியரசுத் தலைவர் மூலியமாக தான் அந்த ராஜ்யசபாவில் ஒரு 12 உறுப்பினர்கள் அந்த மாதிரிலாம் தேர்ந்தெடுப்பார் இல்லையா, அந்த உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இடம்பெற மாட்டாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாராளுமன்றத்தின் இரு அவையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படிங்கிறவங்களாம் குடியரசுத் தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட் போடுவாங்க. அடுத்து அழுத்த குழுக்களுக்கான எடுத்துக்காட்டு இந்திய வணிகம் மற்றும் தொழில்துறை சம்மேளனத்தின் கூட்டமைப்பு, அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ், அகில இந்திய விவசாயிகள் சங்கம், இந்திய மருத்துவ சங்கம், அகில இந்திய மாணவர் சம்மேளனம், அகில இந்திய சீக்கிய மாணவர் பேரவை, இளம் பதாகா சங்கம், தமிழ்ச் சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், நர்மதா பச்சோவா அந்தோலன். ஓகேவா? அடுத்து நீதி பேராணை என்பது ஒரு செயலை செய்யவோ அல்லது அச்செயலை தடுக்கவோ நீதிமன்றத்தால் அல்லது வேறு சட்ட அமைப்பினால் வழங்கப்படும் எழுத்துப்பூர்வமான உத்தரவு தான் நீதி பேராணை. நீதி பேராணை அப்படின்னா என்னது? ஒரு செயலை வந்து செய்யவோ இல்லது அந்த செயலை வந்து தடுக்கவோ நீதிமன்றத்தால் அல்லது வேறு சட்ட அமைப்பினால் வழங்கப்படும் எழுத்துப்பூர்வமான உத்தரவை தான் நீதி பேராணை அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் 2017ஆம் ஆண்டில் சட்டமாக இயற்றப்பட்டது. இந்த சட்டம் வந்து பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் தங்கள் பெற்றோரை அல்லது மூத்த குடிமக்களை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்ளும் சட்டப்பூர்வ வேண்டுகோள் ஆகும். மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்களை பராமரிப்பு சட்டம் அப்படிங்கிறது 2017ஆம் ஆண்டில் சட்டமாக வந்து இயற்றப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த சட்டம் பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் தங்கள் பெற்றோரை அல்லது மூத்த குடிமகளை வந்து பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்ளுமாறு சட்டப்பூர்வம் வேண்டுகோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 ஒவ்வொரு குழந்தையும் தொடக்க கல்வி பயில உரிமை உள்ளது என்பதை வலியுறுத்துகிறது. இவ்வுரிமை குழந்தைகள் தொடக்க கல்வி முடியும் வரை அருகாமையில் உள்ள பள்ளியில் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிக்க வழிவகை செய்கிறது. கல்வி பயிலும் குழந்தை எந்த வகையான கட்டணமும் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. அதாவது இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 அப்படிங்கிறது இது சொல்லுது. நெக்ஸ்ட்டு 1098 1098 அப்படின்றத உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கான உதவி மைய எண் அப்படின்றது சொல்கிறாங்க. இந்தியாவில் முதல் 24 மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவை இதுதான். குழந்தை தொழிலாளர், குழந்தை திருமணம் மற்றும் ஏதேனும் வன்கொடுமைகளுக்கு ஆளாகும் குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்துறதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இதோடைய நம்பர் அப்படிங்கிறது 1098 1098. அடுத்து பச்பன் பச்சாவ் அந்தோலன், இளமையை காப்பாற்று இயக்கம் போன்ற பல குழந்தை உரிமை அமைப்புகளின் நிறுவனர் யார் அப்படின்னா கைலாஸ் சத்யார்த்தி அவர்கள் வந்து இருக்கார். அவர் குழந்தை உழைப்பு, கொத்தடிமை கடத்தல் போன்ற பல குழந்தைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளிலிருந்து சுமார் 86,000க்கு அதிகமான இந்திய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இவராலும் இவரது குழு உறுப்பினர்களாலும் மீட்கப்பட்டுள்ளனர். 1998 உலக மக்களின் கவனத்தை குழந்தை உழைப்பு முறை மீது திசை திருப்ப 80,000 கிலோமீட்டர் நீள குழந்தை உழைப்புக்கு எதிரான உலகளாவிய அணிவகுப்பை வந்து பார்த்தோம்னா முன்னிறுத்தி நடத்தியிருக்காரு. ஓகேவா? பச்பன் பச்சாவ் அந்தோலன், இளமையை காப்பாற்று இயக்கம் போன்ற பல குழந்தை உரிமை அமைப்புகள் நிறுவனர் யாருன்னா கைலாஸ் சத்யார்த்தி வந்து இருந்திருக்காரு. இவர் வந்து குழந்தை உழைப்பு, கொத்தடிமை, கடத்தல் போன்ற பல குழந்தைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளிலிருந்து சுமார் 86,000த்திற்கு அதிகமான இந்திய குழந்தைகள் இவரால் வந்து பார்த்தீங்கன்னா இவராலும் இவரது குழு உறுப்பினர்களாலும் மீட்கப்பட்டிருக்காங்க. 1998 உலக மக்களின் கவனத்தை குழந்தை உழைப்பு முறை மீது வந்து திசை திருப்புறதுக்காண்டி 80,000 கிலோமீட்டர் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை உழைப்புக்கு எதிராக உலகளாவிய அணிவகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தி நடத்தியிருக்காரு கைலாஸ் சத்யார்த்தி அவர்கள். அடுத்து இந்திய அரசியலமைப்பில் குழந்தைகள் உரிமை, அதாவது பிரிவு 24 எதை பற்றி சொல்லுதுன்னா 14 வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்றது சட்டப்பிரிவு 24 வந்து சொல்லுது. சட்டப்பிரிவு 24 எது சொல்லுது? 14 வயதுக்கு உட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லுது. 14 வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி அனைத்து குழந்தைகளுக்கும் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு பிரிவு 45 வந்து சொல்லுது. 14 வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி அனைத்து குழந்தைகளுக்கும் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு 45 வந்து சொல்லுது. அடுத்து பெண்களுக்கும் மூதாதையர் சொத்துரிமை, தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை தமிழ்நாடு திருத்தச் சட்டம் 1989 நிறைவேற்றி மூதாதையரின் சொத்துகளின் பெண்களுக்கு சம உரிமை வழங்கியுள்ளது. மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் 2005 திருத்தங்களை மேற்கொண்டது. இதில் மூதாதையரின் பிரிக்கப்படாத சொத்தில் வாரிசு அடிப்படையில் பெண்களுக்கு சம உரிமை என உரிமையினை வந்து 2005 தான் வந்து அளிச்சிச்சு. தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை 1989 நிறைவேற்றி மூதாதையரின் சொத்துக்களின் பெண்களுக்கு சம உரிமை வழங்கியுள்ளது 1989 படி. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இந்து வாரிசுரிமை சட்டம் 2005 தான் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தங்களை வந்து மேற்கொண்டு இதில் மூதாதையரின் பிரிக்கப்படாத சொத்தில் வாரிசு அடிப்படையில் பெண்களுக்கு சம உரிமையினை வந்து அளிச்சிருக்கு. பெண் தொழிலாளர் நலனும் டாக்டர் BR அம்பேத்கரும் சுரங்க தொழிலாளர் பேறுகால நன்மை சட்டம், பெண் தொழிலாளர் நல நிதி, பெண்கள் மற்றும் குழந்தைகள் தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம், பெண் தொழிலாளர்களுக்கான பேறுகால நன்மைகள், நிலக்கரி சுரங்கங்களில் சுரங்க பணிகளில் பெண்களை ஈடுபடுத்தப்படுவதற்கான தடையை மீட்டெடுத்தல் போன்ற சட்டங்கள் டாக்டர் BR Ambedkar அவர்களால் பெண் தொழிலாளர்களுக்காக இந்தியாவில் இயற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து 10 ஆண்டுகளாக கேரளாவில் உள்ள கடைகள் மற்றும் வணிக வளாகங்களில் வேலை செய்யும் பெண்கள் ஒரு நாளில் ஏறக்குறைய 12லிருந்து 14 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நின்று கொண்டே வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. கடைகளில் வணிக வளாகங்களிலும் வேலை செய்யும் பெண் பணியாளர்கள் அமர்ந்தோ சுவரில் வந்து சாய்ந்தபடியோ பணியாற்ற அனுமதிக்கப்படவில்லை. ஒரு நாளைக்கு இருமுறை, ஒரு நாளைக்கு 2 டைம் வந்து பார்த்தோம்னா 5 நிமிடம் மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஓய்வு அப்படிங்கிறது இருந்திருக்கு. பெண்களுக்கு இழக்கப்படும் இந்த மனித தன்மையற்ற செயலுக்காக நீண்ட நாட்களாக பெருத்த கண்டனம் குரல் வந்து ஒலித்து வந்ததாக சொல்கிறாங்க. பிரச்சனையை வந்து பரிசீலித்து குறைகளை நிவர்த்தி செய்யும் பொருட்டு கேரள அரசு வணிக நிறுவன சட்டத்தினை 2018 ஜூலை மாதத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. இதன் மூலம் பெண்கள் இத்துயர் நீக்கி வெற்றி கண்டுள்ளனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து மிகவும் பழமையான அரசாங்கம் எது அப்படின்னா ஐக்கிய பேரரசு காணப்படும் முடியாட்சி அமைப்பே மிகவும் பழமையான அரசாங்கம் ஆகும். முடியாட்சியில் அரசரோ அல்லது மகாராணியோ அரசாங்கத்தின் தலைவர். ஆங்கில முடியாட்சி என்பது அரசியலமைப்புக்கு உட்பட்ட முடியாட்சி ஆகும். அதாவது அரசின் தலைமையாக இருந்தாலும் சட்டமியற்றும் வல்லமை தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்திடமே உள்ளது. ஓகேவா? அரசின் தலைமையாக இருந்தாலும் சட்டமியற்றும் வல்லமை அப்படிங்கிறது தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்திடமே உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐக்கிய பேரரசில் காணப்படும் முடியாட்சி அமைப்பே மிகவும் பழமையான அரசாங்கமாகும். முடியாட்சியில் அரசரோ அல்லது மகாராணியோ அரசாங்கத்தின் தலைவராவர். ஆங்கில முடியாட்சி என்பது அரசியலமைப்புக்கு உட்பட்ட முடியாட்சி ஆகும். அதாவது அரசின் தலைமையாகவோ இருந்தாலும் சட்டம் இயற்றக்கூடிய அந்த வல்லமை அப்படின்றது தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மொத்த தேசிய மகிழ்ச்சி, அதாவது கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸை பொறுத்த வரைக்கும் மொத்த தேசிய மகிழ்ச்சி என்பது தற்பொழுது வளர்ந்து வரும் ஒரு தத்துவமாகும். இது ஒரு குறிப்பிட்ட நாட்டில் உள்ள மொத்த மகிழ்ச்சியை குறிக்கும் ஒரு குறியீடு ஆகும். பூட்டான் அரசில் அரசியலமைப்பு இடம்பெற்றுள்ள இக்கருத்து ஜூலை 18, 2018 நடைபெற்றது. ஜூலை 18 2008 நடைமுறைப்படுத்தப்பட்டது. மொத்த தேசிய மகிழ்ச்சி என்னும் பதத்தை பூடானில் நான்காம் அரசர் ஜிம்கே சிங்கே வான்சுக் அவர்களால் 1970 வந்து உருவாக்கப்பட்டது. மொத்த தேசிய மகிழ்ச்சி நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் ஊக்குவிப்பு, பண்பாடு மற்றும் நல்ல ஆட்சி ஆகியனவற்றை மைய கருத்தாக கொண்டுள்ளது. இயற்கை மற்றும் பாரம்பரிய மதிப்புகளுக்கிடையே இசைவை வலியுறுத்தும் வகையில் மக்களிடையே கூட்டு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது அரசின் இலக்காக இருக்க வேண்டும். அடுத்து ரிபன் பிரபு 1882ஆம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்ததன் மூலம் இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை அறிமுகப்படுத்தியவர் ரிபன் பிரபு ஆவார். 1982ஆம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்புகளை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா ரிபன் பிரபு. இது மூலியமா இந்தியர்களுக்கு சுதந்திரத்தின் சுவையை வந்து அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா ரிபன் பிரபு அவர்கள். இந்தியாவில் நிர்வாகத்தை தாராளமயம் ஆக்கும் சில நடவடிக்கைகளை ரிபன் பிரபு வந்து மேற்கொள்கிறாரு. நிர்வாகத்தை பரவலாக்க வேண்டும் என்பதற்காகவே உள்ளாட்சி அமைப்புகளை வந்து அவர் வந்து முறைப்படுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் இருந்த சில தடைகளை 1882ஆம் ஆண்டு அவர் இயற்றிய தீர்மானத்தின் மூலம், யார் ரிபன் பிரபு இயற்றிய தீர்மானத்தின் மூலம் அகற்ற முயன்றார். கிராமப்புற மற்றும் நகரப்புறங்களில் உள்ள அமைப்புகளுக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கும் அதிக அதிகாரங்களையுடைய உள்ளாட்சி நிர்வாக உரிமைகளை வந்து வழங்கும் விதமாக ரிபன் பிரபு தொடர்ச்சியான பல சட்டங்களை வந்து இயற்றினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து காந்தியின் கிராம சுயராஜ்யத்தை பொறுத்த வரைக்கும் காந்தியடிகள் கிராமங்களின் பிரதிநிதிகளை மக்களாக கொண்ட கிராம சுயராஜ்யத்தை விரும்பினார். காந்தியடிகள் கிராமப்புறங்களின் பிரதிநிதிகளை மக்களாக கொண்ட கிராம சுயராஜ்யத்தை வந்து விரும்பினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்பதை உணர்ந்தார் காந்தியடிகள். இந்தியாவின் ஆன்மா அப்படிங்கிறது கிராமங்களில் வாழ்கிறது என்பதை உணர்ந்தவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். சுதந்திர இந்தியாவின் கிராம குடியரசு என்னும் பஞ்சாயத்துகளை கனவு கண்டார். சுதந்திர இந்தியாவில் கிராம குடியரசு என்னும் பஞ்சாயத்துகளை வந்து கனவு கண்டார் அப்படின்னு கனவு கண்டது யார் அப்படின்னா நம்மளுடைய காந்தி. காந்தியடிகள் பஞ்சாயத்து ராஜ் ஒரு அதிகார பகிர்வு கொண்ட அரசாக இருக்க அறிவுறுத்தினார். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படையாக திகழும் கிராமங்கள் தங்களின் தேவைகளுக்கு தாங்களே பொறுப்பாவர். காந்தியடிகள் பஞ்சாயத்து ராஜ் ஒரு அதிகார பகிர்வு கொண்ட அரசாக இருக்க அறிவுறுத்தினார். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படையாக திகழும் கிராமங்கள் தங்களின் தேவைகளுக்கு தாங்களே பொறுப்பாவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எளிமையான சொற்களில் சொல்வதென்றால் காந்தியின் சுயராஜ கிராமம் அடிப்படையில் சுய சார்புடையதாக இருக்க வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையான உணவு, தூய்மையான நீர், சுகாதாரம், வீட்டு வசதி, கல்வி மற்றும் பிற தேவைகளுக்கு என அனைத்து தேவைகளையும் ஏற்கும் அரசாங்கம் மற்றும் சுய பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்தையும் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகேவா? இதெல்லாம் ஜஸ்ட் நான் ரீட் பண்ணுறேன், முக்கியமானதை மட்டும் ஒரு 2 டைம் வந்து வாசிச்சு விட்றேன். ஓகேவா? நகராட்சி தலைவராக பெரியார் ஈவேரா ராமசுவாமி அவர்கள் 1917ஆம் ஆண்டில் இருந்து பல ஆண்டுகள் வந்து ஈரோடு நகராட்சியின் பெருந்தலைவராக வந்து பதவி வைத்திருக்காரு. அவரது பதவி காலத்தில் ஈரோடு நகராட்சி மக்களுக்கான முறையான குடிநீர் வசதி மற்றும் சுகாதார வசதிகளை ஏற்படுத்தி தருவதில் முனைப்பு காட்டினார். 1919 வந்து பார்த்தீங்கன்னா குழாய் மூலம் குடிநீர் விநியோக முறையினை பெரியார் செயல்படுத்தினார். எப்போ? 1919 குழாய் மூலம் குடிநீர் விநியோக முறையை வந்து பெரியார் வந்து செயல்படுத்துகிறாரு. இந்திய நகராட்சி நிர்வாகங்களின் வரலாற்றில் இத்திட்டத்தினை முதன் முதலாக செயல்படுத்தியவர் யார் அப்படின்னா பெரியார் அவர்கள் தான். ஓகேவா? இந்திய நகராட்சி நிர்வாகங்களின் வரலாற்றில் இத்திட்டத்தினை வந்து முதன் முதலாக செயல்படுத்தியவர் பெரியார் அவர்கள் தான். ஓகேவா? இன்னொரு டைம் பார்த்தோம் அப்படின்னா பெரியார் ஈவே ராமசுவாமி அவர்கள் 1917ஆம் ஆண்டில் இருந்து பல ஆண்டுகளை வந்து ஈரோடு நகராட்சியுடைய பெருந்தலைவராக பதவி வகித்திருக்காரு. இவருடைய பதவி காலத்தில் ஈரோடு நகராட்சி மக்களுக்கான முறையான குடிநீர் வசதி மற்றும் சுகாதார வசதிகளை வந்து ஏற்படுத்தி தருவதில் வந்து முனைப்பு காட்டியிருக்காரு. 1919 குழாய் மூலம் வந்து குடிநீர் விநியோக முறையினை வந்து பெரியார் வந்து செயல்படுத்தியிருக்காரு. இந்திய நகராட்சி நிர்வாகங்களின் வரலாற்றில் இந்த திட்டத்தினை வந்து முதன் முதலாக கொண்டு வந்தது யார் அப்படின்னா பெரியார் அவர்கள் தான். அடுத்து ஆண்டுக்கு 1,30,000க்கு மேற்பட்ட உயிரிழப்புடன் இந்தியா உலகின் மிக மோசமான சாலை விபத்துகளில் வந்து கொண்ட நாடாக வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கை பட்டை பயன்படுத்துவதன் மூலம் சாலை விபத்தினால் ஏற்படும் இறப்பை வந்து 51% வந்து தடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாக்ஸ் அப்படின்னா ஒரு 10 பாக்ஸ் கிட்ட இருக்கும். அதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?